Karthigaideepam serial September 8 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. தீபா சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? கார்த்திக் சாருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும் தான் நான் அவரை விட்டு விலகி போகிறேன். ஆனால் நீ என் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டு என் மனசில் திரும்பவும் ஒரு தடுமாற்றத்தை கொண்டு வரையே, இது உனக்கே நல்லா இருக்கா? எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடு, நானே உங்ககிட்ட மனமுருகி எத்தனையோ தடவை வேண்டியிருக்கேன். அதனால தான் நீ எனக்கு கார்த்திக் சாரை அடையாளம் காட்டினியா? எனக்கு இது நல்ல வாழ்க்கை தான், ஆனால் கார்த்திக் சாருக்கு அவர் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ அமைச்சு கொடுத்துருக்கணும்ல. ரெண்டு பேருமே ஏத்துக்கிற மாதிரி ஒரு மனப்பூர்வமான வாழ்க்கையை தான் நீ அமைச்சு கொடுத்துருக்கணும். ஆனா நீ கார்த்திக் சாருக்கு பாரபட்சம் பார்த்து அவர் ஒரு கட்டாயத்துக்கு உட்படுத்தி இல்லை வச்சிருக்க. அத்தை சொன்ன மாதிரி கார்த்திக் சார் மனசுல எத்தனை ஆசை இருந்துச்சோ அதையெல்லாம் எனக்காக தியாகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவர் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சு கொடுத்துரு. எனக்கும் தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்காத. கார்த்திக் சாரை நான் மறக்கணும், அவரை விட்டு விலகணும், அதுக்கான உறுதியை எனக்கு கொடு. திரும்ப திரும்ப அவரை ஏன் பக்கத்துல அனுப்பிச்சு வச்சு என் மன உறுதியை அசைச்சு பார்க்காத. நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு அத்தை உறுதியா நம்பிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை நான் குலைச்சிடக்கூடாது. ஒரு தாயா அவங்களோட ஆதங்கம் ரொம்ப நியாயமானது, நான் அதை மதிக்கிறேன். இதையெல்லாம் மனசுல வச்சு நீ தான் எனக்கு மன உறுதியை கொடுக்கணும். அப்படி இல்லாம மீறி ஏதாவது நடந்தா என்னால அந்த வீட்டுல பெரிய பிரச்சனை வந்துடும். அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவேன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு அது நான் சொல்லிதான் தெரியணுமா? கார்த்திக் சாரால அதெல்லாம் தாங்கவே முடியாது. என்னால கார்த்திக் சாருக்கு அப்படி ஒரு சங்கடம் வரவே கூடாது. நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிற, கார்த்திக் சாரை இங்கிருந்து நல்ல விதமா அனுப்பி வச்சிரு, அனுப்பி வச்சிருவல அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட கண்ணை மூடி வேண்டிட்டு இருக்காங்க தீபா. அந்த டைம்ல கார்த்திக் வந்து, தீபா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி தீபாவை தனியா வெளியே கூட்டிட்டு போறாங்க. என்னதாங்க உங்க பிரச்சனை, உங்ககிட்ட தான் கேட்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க சார், நான் ஒரு முடிவு எடுத்து வந்துட்டேன், என்னை இப்படியே விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு தீபா சொல்ல, அதை எப்படிங்க விட முடியும்? நான் உங்க கழுத்துல தாலி கட்டியிருக்கேன், நீங்க இந்த முடிவு எடுத்ததுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, அது என்னன்னு கேட்காம எப்படி இருக்க முடியும்? நீங்க எனக்காக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்றீங்க, நீங்க எனக்காக சின்ன சின்ன விஷயத்துல கூட கவனம் எடுத்து செய்றீங்க. ஆனா இவ்வளோ பெரிய விஷயம் என் கண் முன்னாடி நடந்தோ நான் எதுவுமே கேட்க கூடாதுன்னா எப்படி? ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொன்னீங்களே, எதுக்காக அந்த முடிவு சொல்லுங்க? இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, நானா தான் சார் அந்த முடிவு எடுத்து விலைக்கு வந்தேன் அப்படின்னு தீபா சொல்ல, ஓ விலைக்கு வந்துட்டீங்க, உங்களால அது முடியுமா அப்படின்னு கார்த்திக் கேட்க, மனசுக்குள்ளேயே அது முடியாம தானே சார் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு தீபா யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லுங்க, அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு கார்த்திக் கேட்க, சாரி சார் நான் உள்ள போறேன் அப்படின்னு தீபா போக, தீபா உங்க முடிவை மதிக்கணும்னு நினைச்சுதான் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தேன், எனக்கு நீங்க ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, நான் கிளம்பிடுறேன், உங்களுக்கு என் மேல எதனா வருத்தமா அப்படின்னு கார்த்திக் கேட்க, சார் என்ன சார் இப்படி எல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு தீபா கேட்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கிறாங்க கார்த்திக். நீங்க தான் சார் என் உயிர், நீங்க ஏன் சார் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு, என்ன சார் சொல்லணும், உங்களுக்கும் எனக்கும் நடந்தது கல்யாணமா சார்? இந்த தாலியை நீங்க எனக்கு ஆக்சிடென்டா கட்ட போய் தானே நமக்குள்ள இப்படியெல்லாம் பேசிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இல்லைனா நீங்க யாரோ நான் யாரோ தானே சார். இந்த தாலியை கட்டும் போதே அங்க இருக்கிறது நான் தெரிஞ்சிருந்தா நீங்க இதை கட்டியிருப்பீங்களா? தெரியாம தாலி கட்டிட்டீங்க, தாலி கட்டின பாவத்துக்காக நீங்க என்னை ஏத்துக்க உங்க மனசை தயார்படுத்திட்டீங்க, அதுதானே சார் உண்மை. உங்களுக்கு பெரிய மனசா இருக்கலாம் சார், ஆனா உங்க வீட்டுல ஒவ்வொருத்தரும் உங்களை பார்க்கும்போது என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் தெரியுமா சார்? இந்த தாலி என் கழுத்துல இருந்த ஒரே காரணத்துக்காக நம்ம சேர்ந்து வாழணும்னு கிடையாது. எனக்கு இதெல்லாம் சரியா படல சார் அப்படின்னு தீபா சொல்ல, நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். மேடையில நீங்க தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் தாலி கட்டியிருக்க மாட்டேன். அது நீங்களா இருக்கிறனால மட்டும் நினைச்சிடாதீங்க. அந்த இடத்துல வேற எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் நான் தாலி கட்டியிருக்க மாட்டேன். கல்யாண பொண்ணு மாறினா எப்படிங்க தாலி கட்டுவாங்க? ஆனால் அங்கே இருக்கிறது நீங்கள் தான் தெரியாமல் நான் தாலி கட்டியிருந்தாலும் இது கடவுள் எனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கைன்னு நான் ஏற்றுக்கிட்டேன். இதில் நீங்கள் எங்கே சங்கடப்பட்டீங்கன்னு தான் எனக்கு புரியல. ஒருவேளை உங்களுக்கு இந்த கல்யாண வாழ்க்கை பிடிக்காம இருந்திருந்தா கூட நான் சரின்னு போயிருப்பேன். ஆனால் உங்களுக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அதை நான் உணர்ந்திருக்கேன். அப்படி இருந்தும் நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்கும். அது என்னன்னு சொல்லுங்க. அது தெரிஞ்சால் என்னால் ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு பார்க்குவேன்ல. அதை விட்டுட்டு நீங்களே உங்களை ஏமாத்திட்டு மற்றவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறது சரியா படலை அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்க, சார் நான் இப்போ உங்களை ஏற்றுக்கிட்டா நீங்கள் காலம் முழுக்க கஷ்டப்படுவீங்கன்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்களே சார் அப்படின்னு தீபா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பேசாமல் இருக்கீங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை தீபா. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனையை அவங்க வெளிப்படையாக பேசலன்னு அர்த்தம். பிரச்சனையை நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ண பயந்துக்கிட்டு ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை வாழ்க்கையை தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் அப்படி ஆகணுமான்னு கேட்க, இல்லை சார், இதுக்கு மேலே எப்படி வெளிப்படையாக பேசுறதுன்னு எனக்கு தெரியல. என்னை ஏன் போக்குலேயே விட்டுருங்க சார், கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு தீபா சொல்ல, கம்பல் பண்ணுறேன்னா உங்களுக்கு அப்படி தோணுதா? சாரிங்க, நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்களா அந்த விஷயத்த சொல்ல வரைக்கும் நானா உங்ககிட்ட இதை பற்றி பேச மாட்டேன். இப்போ நான் உங்ககிட்ட பேசினதுக்கும் I am really sorry அப்படின்னு கார்த்தி சொல்ல, என்ன சார் நீங்கள் இப்படி சாரியெல்லாம் கேட்டு சங்கடப்படுத்துறீங்க? நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க சார்னு தீபா சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா, நீங்கள் போங்க, நிஜமா நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல, நீங்கள் போங்கன்னு கார்த்தி சொல்ல, தீபா அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படியே உள்ளே போகிறாங்க. கார்த்தியை திரும்பி பார்த்துக்கிட்டே கார்த்தி ஒரு பக்கம் இந்த பிரச்சனையை பற்றி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் தர்மலிங்கம் தீபா கார்த்திகிட்ட நடந்துக்கிற விதத்தை பத்தி அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. கார்த்திக் மேல எடுத்துக்கிற அக்கறையை பத்தியும் யோசிச்சு பாக்குறாங்க. இதை ஜானகி நோட் பண்ணிட்டு வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட, என்னங்க கந்தசாமிக்கு பணம் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, இன்னும் கிளம்பலையா? நம்ம கையில அந்த பணம் இருந்ததுன்னா வட்டி தாங்க ஏறிட்டே இருக்கும், நீங்க நேரத்தோட போய் பணத்தை கொடுத்துட்டு வாங்க. என்னங்க அப்படியே தலை ஆட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன யோசனை அப்படின்னு ஜானகி கேட்க, நான் வேற எதை பத்தி யோசிப்பேன், நம்ம பொண்ணை பத்தி தான் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, திரும்பி ஏதாவது சங்கடப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாலான்னு ஜானகி கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தீபா மாப்பிள்ளை தம்பி மேலே எவ்வளோ உயிராக இருக்கான்னு தெரியுமா? அவ மனசு முழுக்க மாப்பிள்ளை தம்பியோட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்கு. அவ செயல்பாடு எல்லாத்துலேயுமே அது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் வெளியில வேற மாதிரி பேசுறா. ஆனால் அது ஏன்? அப்போ அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தர்மலிங்கம் சொல்ல, எனக்கும் அது என்னன்னு தெரியலங்க, நானும் பல மாதிரி அதை கேட்டு பார்த்துட்டேன், முடியாது வேணாம் என்னை விட்டுருங்கன்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு ஜானகி சொல்ல, நம்ம பொண்ணு இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிற ஆளே கிடையாது, கண்டிப்பா இதுல ஏதோ வலுவான காரணம் இருக்க போய் தான் பிடிச்சிருந்தும் இந்த வாழ்க்கை வேணாம்னு பிடிவாதமா சொல்லிட்டு இருக்கா. அவ மனசால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் நம்ம எல்லாரும் அவளை வெறுக்கிற மாதிரி பேசி இன்னும் அவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்கோமே, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னு தர்மலிங்கம் சொல்ல, என்னங்க நம்ம என்ன வேணும்னுமே அவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம்? அவள் நல்லா இருக்கணும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், மாப்பிள்ளை தம்பியோட சேர்ந்து வாழணும் அப்படியெல்லாம் யோசிச்சு தானே நம்ம இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கோயில இருந்து வரும்போது நீங்களே என்ன சொன்னீங்க? வாழ்க்கை பாடம் படிக்கட்டும் தான் அவளை தனியாக விட்டுட்டு வரேன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்போ இப்படி புலம்பிட்டு இருக்கீங்கன்னு ஜானகி சொல்ல, ஏதோ அந்த நேரத்தில் கோவம், அதனால தான் அப்படி சொன்னேன், அதுக்குன்னு அவளை அப்படியே விட்டுற முடியும்? இப்படி என் கண்ணுக்கு முன்னாடி என் பொண்ணு மருகி நிற்கிறத என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, என்னங்க நீங்கள் இப்படி சின்ன குழந்தை மாதிரி கண் கலங்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, மாப்பிள்ளை தம்பி மேலே நம்பிக்கை இருக்குன்னு தானே அவளை அப்படியே விட்டுட்டு வந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரி மாப்பிள்ளை தம்பி அவளை அப்படியே விட்டுறலையே. இப்போ வரைக்கும் அவ பிடி கொடுக்காம பேசினாலும் மாப்பிள்ளை தம்பி அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம விட்டு கொடுக்காம தானே பேசிட்டு இருக்காரு. அதை பார்த்து நீங்க சமாதானம் ஆயிருக்க வேண்டாமா? கசக்குன்னு யோசிச்சு குழந்தைக்கு மருந்து கொடுக்காமலா இருக்கும். இப்போ நம்ம பொண்ணுக்கு பண்றதும் அந்த மாதிரி தான். மாப்பிள்ளை தம்பி கூட பேச விடாம பழக விடாம பண்ணா அவளுக்கு நிச்சயமா கோவம் வரும். அப்படி கோவத்தை தூண்டி விட்டாதாங்க அவ இங்கேயே தங்குற முடிவை விட்டுட்டு மாப்பிள்ளை தம்பி கூட கிளம்பி அவ வீட்டுக்கு போவா. நீங்க தானே சொன்னீங்க அவ பண்ற தப்புக்கெல்லாம் நம்ம துணையா நின்னோம்னா எல்லாத்துக்கும் அப்பா வீடு இருக்குன்னு கிளம்பி வருவான்னு. இது எல்லாமே தெரிஞ்சும் இப்படி கலங்கினீங்கன்னா எப்படிங்க அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்க. நீ சொல்றதும் சரிதான் ஜானகி, கசப்பு மருந்து கொடுத்தாதான் குணமாகும்னா கொடுத்து தானே ஆகணும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, எல்லாமே நல்லதாவே நடக்குங்க, நீங்க முதல்ல கந்தசாமியை பார்த்துட்டு கையோட பணத்தை கொடுத்துட்டு கணக்கு முடிச்சுட்டு வந்துருங்கன்னு ஜானகி சொல்ல, சரின்னு தர்மலிங்கமும் கிளம்பிடுறாங்க. அடுத்ததா தர்மலிங்கம் கந்தசாமியை பாக்குறதுக்காக போறாங்க. என்ன கந்தசாமி, மாப்பிள்ளைக்கு செய்முறையெல்லாம் முடிஞ்சதா? மாப்பிள்ளை பெரிய இடம்னு கேள்விப்பட்டேன், 5 லட்சம் பத்துமான்னு நான் யோசிச்சேன், மேற்கொண்டு ஏதாவது பணம் வேணுமான்னு கேட்க, இல்ல கந்தசாமி, நான் அன்னைக்கு வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இதோ நீங்க கொடுத்த பணம் அப்படியே இருக்கு, தேவைப்படலை, நான் ஏற்கனவே வாங்கியிருந்த 1 லட்சத்தை திருப்பி கொடுத்துட்றேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, சரி சந்தோஷண்ண, நான் ஒரு அவசர வேலையா வெளியே கிளம்பிட்டு இருக்கேன், உள்ள என் மச்சான் இருக்கான், வசூலெல்லாம் அவன் தான் பாத்துக்கிறான், நீங்க அவர்கிட்ட கொடுத்துட்டு விவரம் கேட்டு போங்க அப்படின்னு சொல்ல, சரி உள்ள பார்த்து பேசி பணத்தை கொடுத்துட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் உள்ள போறாங்க. மேற்கொண்டு 1 லட்சமோ 2 லட்சமோ பணம் கேட்பான், அதை கொடுத்துட்டு அந்த வீட்டை மொத்தமா நம்ம பேர்ல மாத்திடலான்னு பார்த்தா பணம் தேவைப்படலன்னு வந்து நிக்கிறான். அப்ப இவனுக்கு பணம் கொடுத்தது வேஸ்டா அப்படின்னு தனியா நின்று புலம்பிட்டு மச்சானுக்கு ஃபோன் பண்றாங்க கந்தசாமி. தர்மலிங்கம் உள்ள வராரு, சும்மா இல்ல, நம்ம கொடுத்த பணத்தோட உள்ள வராரு, கவனிச்சுக்கோன்னு கந்தசாமி சொல்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க அவங்க மச்சான். கூட இருக்கிற ரவுடிங்கெல்லாம் பிபி வராருன்னு சொல்ல, வரட்டும் வரட்டும் என்ன வாசிக்கிறாருன்னு பாப்போம் அப்படின்னு சொல்ல, கரெக்டா தர்மலிங்கம் வந்து நிக்கிறாரு. என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, நான் 5 லட்சம் பணம் வாங்கியிருந்தேன், அது தேவைப்படல, அதான் திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, அப்படியா ஒரு நிமிஷம் இருங்க, இவரோட கணக்கெடுத்து பாருடா, எவ்வளவு மாசம் வட்டி தரணும்னு அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க வச்சிருக்கிற நோட் எடுத்து பாக்குறாங்க. தம்பி இந்த பணம் இப்பதான் வாங்கினேன் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, ஆமாண்ணா இப்பதான் வாங்கியிருக்காருங்கிறாங்க கூட இருக்கிற ரவுடியும். ஆனா இதுக்கு முன்னாடி 1 லட்சம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்ல, ஆமா தம்பி அந்த 1 லட்சத்துக்கு மாசம் மாசம் வட்டி கட்டிட்டு தான் இருக்கேன், இந்த 5 லட்சம் கணக்கை மட்டும் முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, சரி எவ்வளோ இருக்கு அப்படின்னு கந்தசாமி மச்சான் கேட்க, நீங்க கொடுத்த பணம் அப்படியே இருக்கு அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, அதுக்கு வட்டிங்கிறாங்க.
என்னப்பா இப்பதான் வாங்கின அதுக்கு வட்டியா அப்படின்னு தர்மலிங்கம் கேட்க, என்னையா வட்டியா இழுக்கிற, நாங்க என்ன கைமாத்துக்கு 5 லட்சத்தை எடுத்து கொடுத்தோம், நீ வாங்கிட்டு அடுத்த நிமிஷமே திருப்பி கொடுத்தாலும் 6 மாசம் வட்டியை கட்டி தான் ஆகணும். சரி இப்போ அசலை கொடுத்துட்டு போங்க, மாசம் மாசம் பசங்க வந்து வட்டியை வாங்கிக்குவாங்க, நீங்க தேவையில்லாம அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்ல, தம்பி வேணும்னா 1 மாசம் வட்டியை தந்துடுறேன், ஆனா 6 மாசம் வட்டி வாங்குறது ரொம்ப அநியாயம் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, என்ன அநியாயமா, இந்த பணத்தை நாங்க ஜோப்ல இருந்து எடுத்து கொடுக்கல, அடுத்தவங்க கிட்ட வாங்கி தான் கொடுக்குறோம், அவங்களுக்கு யார் வட்டி கட்டுவா அப்படின்னு சொல்ல, நீங்க பேசுறது ரொம்ப அநியாயம், கந்தசாமி கிட்ட பேசிக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, என்ன அநியாயம் அநியாயம் சொல்லிட்டே இருக்க, உன் தேவைக்கு நான் காசு கொடுத்தப்ப மட்டும் உனக்கு நான் நல்லா தெரிஞ்சேன், இப்ப மட்டும் அநியாயமா அப்படின்னு கேட்க, நான் கந்தசாமி கிட்ட பேசிக்கிறேன், உங்ககிட்ட நான் பேச விரும்பல அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, என்ன பேசிட்டு இருக்கும்போதே மரியாதைலாம் போயிட்டு இருக்க, இது என்னோட டிபார்ட்மெண்ட், மரியாதையா வட்டியை கட்டிரு அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க தர்மலிங்கத்தை. கரெக்டா அப்போ கார்த்திக் வந்து பிடிச்சிடுறாங்க. எதுக்குடா அவரை பிடிச்சி தள்ளின கேட்கறல்லன்னு கார்த்திக் சொல்ல, ஏய் நீ யாரா முதல்ல இந்த ஆளை திட்டினா உனக்கு என்னடா வந்துச்சு, நீ என்ன இந்த ஆளுக்கு உறவுக்காரனா இப்படி உருத்தோட வந்து நிக்கிற அப்படின்னு கேட்க, ஆமாடா நான் அவருக்கு உறவுக்காரன் தான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, என்ன உறவுக்காரனா, என்ன பிபி நான் இதுக்கு முன்னாடி இந்த மூஞ்சியை பார்த்ததே இல்லை, என்ன உறவு அப்படின்னு கேட்க, ஏன் மாமா தயங்குறீங்க சொல்லுங்க, நான் தான் உங்க மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க சொல்லுங்க மாமான்னு கார்த்திக் சொல்ல, தர்மலிங்கம் அப்படியே கார்த்திகே பார்த்து நிற்கிறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.